அண்டை நாடுகளான பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்திலிருந்து நம் நாட்டிற்குள் ஊடுருவும் பயங்கரவாதிகள் மற்றும் சட்டவிரோத குடியேறிகளை தடுக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளது. எல்லையில் ராணுவம், துணை ராணுவ படை ரோந்தை அதிகரிப்பது, கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்துவது உள்ளிட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடல் எல்லையில் கடற்படை, கடலோர காவல் படை ரோந்து கப்பல்கள் மூலம் கண்காணிப்பு பணி நடக்கிறது. வான்வெளி தாக்குதல்கள் நடப்பதை தடுக்க விமானப்படை சார்பில் ஏராளமான தடுப்பு நடவடிக்கைகள், கண்காணிப்பு மையங்கள் செயல்படுகின்றன. இந்த நிலையில் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தை ஒட்டி அமைந்துள்ள நம் நாட்டின் எல்லை வழியாக தரை மார்க்கத்தில் நடக்கும் ஊடுருவல்களை தடுக்க தடுப்பு வேலி அமைக்கும் பணி கிட்டத்தட்ட நிறைவடையும் தருவாயில் உள்ளது. இந்த பணி குறித்து திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி ஜெகதீஷ் சந்திரா எழுப்பிய கேள்விக்கு மத்திய உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த ராய் லோக்சபாவில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் கூறியதாவது: அண்டை நாடுகளிலிருந்து தரை வழியாக வரும் ஊடுருவலை தடுக்க எல்லையை ஒட்டி வேலி அமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் சர்வதேச எல்லை இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தொன்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இதில் இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தைந்து கிலோமீட்டர் தடுப்பு வேலி அமைக்கப்பட்டுவிட்டது. இது மொத்த நீளத்தில் தொன்னூற்று மூன்று புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாகும். இன்னும் நூற்று ஐம்பத்து நான்கு கிலோமீட்டருக்கு மட்டும்தான் வேலி அமைக்கும் பணி மீதம் உள்ளது. இது மொத்த பணியில் ஆறு புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாகும். அதேபோல் இந்தியா வங்கதேசம் இடையேயான சர்வதேச எல்லையின் நீளம் நான்காயிரத்து தொன்னூற்றாறு கிலோமீட்டர். அதில் மூவாயிரத்து இருநூற்று முப்பத்தொன்பது கிலோமீட்டருக்கு வேலி அமைக்கப்பட்டுவிட்டது. அந்த வகையில் எழுபத்தொன்பது சதவீத பணி நிறைவடைந்துள்ளது. இந்தியா மியான்மர் நாடுகள் இடையிலான சர்வதேச எல்லையின் நீளம் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்து மூன்று கிலோமீட்டராக உள்ள நிலையில் அங்கும் தடுப்பு வேலி அமைக்கும் பணிகள் துவங்கி நடைபெற்று வருகின்றன. தற்போது வரை அங்கு ஒன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு வேலி அமைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார்.